இதுக்கு பேர் தாங்க பூனை கஞ்சான். பாருங்க, ஃபுல்லாக தேங்காய் காய்ச்சிருக்கு. கொம்பு வெட்டுறதுக்கு வந்துட்டாரு எங்கள் கூட. இவர் தான் அந்த வந்து இந்த கழனியை வந்து பாதுகாக்கிறாரு, மாமா வீட்டு கழனியை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழனி தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம மாமா வீட்டு கழனி. பாருங்க, மச்சான் இருக்கான். இப்போ நீங்கள் அவங்க வீட்டு தான் போயிட்டு இன்னைக்கு கழனிலாம் வீடியோ எடுக்க போகிறோம். ஓகேங்களா? கிளம்புமா? கிளம்புமா?
கிளம்புவோம்.
பாருங்க, மாமா வீட்டு கழனிக்கு வந்துட்டோம். பாருங்க, தென்னை மரம்லாம் வேறு லெவலில் இருக்குது. பாருங்க, பயிரெலாம் வந்து இதுவாகிருக்கு. உங்களுக்கு பயிரெலாம் காட்டுறேன் இருங்க. பாருங்க, நெல்மணி நெல்லுலாம் விதை வலிச்சிருக்கு. இப்போ தான் விதை காய்ச்சிருக்கு. பாருங்க, வேறு லெவலில் இருக்குது எல்லாம் பயிர். பார்க்கவே அருமையாக இருக்குங்க இந்த ஏரியாவை. இதுதாங்க இவ்வளோ பயிருக்கும் தண்ணி கொடுக்குற கிணறு, கம்மாயி. பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது இருக்கிற தண்ணி தான் ஃபுல்லாக இறச்சி ஊற்றுவாங்க. இப்போ மழை பெஞ்சு கொஞ்சம் இது இருக்கிறதுனால நம்ம தண்ணி அதிகமாக இறைக்கிறதில்ல. பாருங்க, குளம்லாம் நிரம்பி கிடக்கு, அங்கங்கே தண்ணியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாமி எது கொம்பு வெட்டிங்கன்னு தெரியுங்களா? நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ மாமா வீட்டு கையில் வந்து ஃபுல்லாக வந்து பயிர் வந்து நல்லா நெல் விதைலாம் காய்ச்சிருக்கு. அது வந்து கொக்கு பக்கத்துலேயே வேடந்தாங்கல்ல இருக்கிறதுனால கொக்குலாம் வந்து அடிச்சிருந்தனால அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வீட்டிலேருந்து கோணிலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த கோணியை வந்து கட்டி வரப்பு மேலே நட்டோன்னா அதோட அசைவு பார்த்துட்டு ஏதோ ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு கொக்கு பறவைகள்லாம் வந்து பயந்து ஓடிடும். அதனால் வந்து நெல் வந்து பாதுகாக்கப்படும். அந்த நெல்லை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி கொம்பு நடுறாங்க வரப்பில். அதுக்காக கொம்பு வெட்ட வந்திருக்காங்க. ஒரு மச்சான் ஒரு பக்கம் கொம்பு வெட்டிருக்கான். அங்கே பாருங்க, தைலம் கொம்பு வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் என் கூட ஒரு சாமி ஒன்று வெட்டின்னு இருக்கு. என்ன நிசாந்து, வெட்டு வெட்டு ஜாலியாக வெட்டிட்டு இருக்காரு. இன்னைக்கு சட்டு அதுவுமா இன்னைக்கு வந்து கேண்டில் தாங்க போது போகுது போகுது. தாத்தா, இந்த கொம்புலாம் எதுக்கு வெட்டுறாங்க? கொம்புலாம் எதுக்கு வெட்டுறாங்க? கொம்பு எதுக்கு வெட்டுறாங்க? பசங்க கொம்பு வெட்டுறானுங்களே, எதுக்கு வெட்டுறாங்க?
இல்லையா?
ஆ, எங்கே நட போகிறாங்க?
நடுறதுக்கு.
எங்கே நட போகிறாங்க?
அங்கே.
எதுக்கு நடுறாங்க? பாருங்க, தாத்தா கூட கொம்பு நடுறதுக்கு கொம்பு வெட்டுறதுக்கு வந்துட்டாரு எங்கள் கூட. இவர் தான் அந்த வந்து இந்த கழனியை வந்து பாதுகாக்கிறாரு, மாமா வீட்டு கழனியை. உண்மையிலே வந்து இங்கேயே இந்த கழனி ஃபுல்லாக வந்து இங்கேயே படுத்து தூங்குவார். பாம்பு பல்லி எது இருந்தாலும் அவர் ஒன்றும் பண்ணாது, பழைய காலத்து ஆள். அதனால் வந்து கழனிக்கு முழு பாதுகாப்பே இவர் தான்.
நாங்கள் போய் வெட்டிக்கலாம்.
கொஞ்சம் காது தான் கேட்காது. நேரம் ஆயிடுச்சா? நேரம் ஆயிடுச்சா? ஆ, நேரம் ஆயிடுச்சா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க பூனை கஞ்சான். இது ரொம்ப வந்து இந்த பயிர் கழனிலாம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து பாருங்கள், இது வந்து நம்ம உடம்புல லைட்டாக போட்டால் கூட நம்ம சொரிஞ்சிட்டே கிடக்க வேண்டியது தான், ரொம்ப அரிக்கும். அதனால் இந்த இலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரம் ஒதுங்கி போயிடுங்க பயிர் கழனியில். ஒரு வழியாக நம்ம வந்து கொம்பு வெட்டியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தாத்தா தான் வந்து இந்த கொம்பு வெட்டின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஷார்ப்பாக வெட்டினா தான் வந்து கொம்பு நல்லா நாட்ட முடியும். பாருங்க, தாத்தா கொம்பை நல்லா சீவுறாரு. இந்த கொம்புலாம் நட்டுறதுக்கு ஓட்டை போட்டுக்கிறான். ஃபர்ஸ்ட் ஓட்டை போட்டுக்கிறான். இந்த மாதிரி ஓட்டை போட்டு இந்த மாதிரி கொம்பை நல்லா நட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை வந்து நல்லா அணைச்சி விடணும். அதுக்கப்புறம் இந்த கொம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கொம்பை நட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோணியை நம்ம வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்த கோணியை இது இப்படி போட்டீங்கன்னா இது இந்த காத்துல வேறுங்க இப்படி இப்படி ஆடி கிடக்கும். இப்படி இப்படி ஆடும்போது என்ன ஆகும்னா இந்த பயிர் கழனி வந்து ஏதோ ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நைட்ல இந்த புறா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கு இதெல்லாம் வந்து இங்க வராம இந்த பயிர் கழனி வந்து இந்த நெல் பயிர்லாம் வந்து சாப்பிடாம பாதுகாக்கும். அதுக்காக தான் வந்து இதை வந்து போடுறோம். இது பாரம்பரியமான முறை. எல்லா கழனிலையும் இதுதான் பயன்படுத்துவாங்க. அந்த பாரம்பரிய முறையை நாமளும் பயன்படுத்துறோம். கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் பயிர் வச்சிருக்கோம். இந்த நெல் பயிர்ல ஃபுல்லா இதுதான் வந்து ஒரு 15 அடி டிஸ்டன்ஸ்ல இந்த கொம்பு நட்டு இந்த மாதிரி ஒரு கோணி போட்டீங்கன்னா ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா அந்த பன்னி முத கொண்டு இந்த காட்டு பன்னி முத கொண்டு இந்த வந்து நெல் விதையை சாப்பிடாம ஓடிடும், ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு ஓடிடும். அதனால இந்த முறையை பயன்படுத்துறோம். இது பாரம்பரியமான முறை. இதை எல்லாருக்கும் தெரியும், பயிர் வைக்கிற அனைத்து பேருக்கும் தெரியும். இதை எங்க மாமாவும் பயன்படுத்துறாரு. இன்னைக்கு மாமா வீட்டு கழனில ஃபுல்லா வந்து இதை நம்ம பண்ண போறோம். பாத்தீங்கன்னா கோணி எடுத்துட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30-35 கோணி எடுத்துட்டு வந்திருக்கோம். கொம்பு ஒரு 35 கொம்பு வெட்டிருக்கோம். ஃபுல்லாக நம்ம போக போறோம். அங்க பாருங்க, மச்சான் ஃபுல்லா வந்து கொம்பு நட்டு போயிட்டே இருக்காரு. இன்னைக்கு வந்து நாம வந்து இந்த கொம்பு பின்னாடி கொம்பு நட்டு அதை அப்படியே நம்ம வந்து கோணி நட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா காத்து நல்லா தூக்குது, அருமையா இருக்குது.
நல்லா நல்லா இப்படி விரிச்சு நல்லா இப்படி மாட்டிருந்தாங்க. அப்பதான் வந்து அப்படியே ஆடும். நைட்ல வந்தோம்னா நாமளே பயப்படுவோங்க, அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லா காத்து பயங்கரமா அடிக்கும். இந்த காத்து அடிக்கும் போது இப்படி இப்படி ஆடும்போது நமக்கு இருட்டை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பயம் உண்டாயிடும். அப்ப பறவைங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. நம்மளுக்கு ஒரு சிலது வந்து கலர் கோணியா இருக்கு. மேக்சிமம் வெள்ளை கோணியா பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வெள்ளை கோணி வந்து நைட் டைம்ல ஒயிட்டா பார்க்கறதுக்கு நல்லா தெரியும். அதனால வந்து கலர் கோணியை பயன்படுத்தாம மேக்சிமம் இந்த மாதிரி வெள்ளை கோணியை பயன்படுத்தினா நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல வந்து கலர் கோணியும் சேர்ந்து கிடக்கு. அதனால அது வந்து நடு நடுவில் போடுவோம். ஒன்று ஒரு வெள்ளை ஒரு கலர், ஒரு வெள்ளை ஒரு கலர்னு சொல்லிட்டு போடுவோம். ஒரு விவசாயத்துக்கு பின்னாடி இவ்வளவு இருக்குங்க. நம்ம பாருங்க, நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடும்போது அசால்ட்டா இறைச்சிடுறோம் நிறைய சாதத்தை. பாருங்க, இந்த மாதிரி கஷ்டத்துக்கு பின்னாடி தான் நிறைய விவசாயிங்க இன்னைக்கு வந்து விவசாயம் பண்ணி நமக்கு வந்து அரிசி தராங்க, நெல் தராங்க, எல்லாத்தையும் பண்றாங்க. அந்த விவசாயிகள்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு போற்ற தகுந்த இந்த மாதிரி இதுக்காக வந்து நம்ம நிறைய பண்ணணும். அதனால தான் இன்னைக்கு மாமா கூட சேர்ந்து நாம பண்றோம். இந்த விவசாயிக்காகவே நீங்க ஒரு லைக் போடுவீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த கோணியில பூரா ஒண்ணு இருக்கு, தெரியுங்களா? இந்த மாதிரி பயிர் வயல்ல நிறைய கிடக்கு அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம கழனியோட வியூ பாருங்க, இதான் தெரியுதுங்களா? அது பாருங்க, நம்ம நட்டுக்கிற அந்த தெரியுதுங்களா?
அருமையாக இருக்குங்க பார்க்கவே. ஒரு விவசாயத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம பார்க்கறதுக்கு எனக்கு உண்மையிலே எக்ஸைட்டிங்காக இருக்குது. வேற லெவலில் இருக்குது பாருங்க. நெல் பயிரெல்லாம் பாருங்க.